தென்காசி மாவட்ட தேர்தல் அதிகாரி மனு அளித்து உரிய நடவடிக்கை எடுக்கச் சொல்லி தேர்தல் அதிகாரி உத்தரவு கொடுத்தார். அந்த உத்தரவை மாவட்ட செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் இளவரசி, மாவட்ட மக்கள் செய்தி தொடர்புத்துறை உதவி அலுவலர் ராமசுப்பிரமணியன் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்கள். ஆனால் பணம் கேட்டு நாங்கள் கொடுக்கவில்லை என்பதற்காக ஐடி கார்டை எங்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை. இவர் தென்காசி மாவட்டத்தை கடையநல்லூரை சார்ந்தவர், திமுக பிரமுகரின் நகர செயலாளர் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தேர்தல் நடக்கும் நேரத்தில் பணியில் இருக்கக்கூடாது என்பது தேர்தல் கோட்பாடு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளருடைய மகள் என்பதற்காக மாற்றம் செய்யவில்லை. கீழே இருந்து மேலே வரை பணத்தை வாரி இறைக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் உரிமை பறித்துக்கொண்டு செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் என்று கூறிக்கொண்டு வருகிறார். தேர்தல் அதிகாரி கூறியும் நான் தான் மாவட்ட தேர்தல் அதிகாரி என்று இளவரசி கூறினார். அதற்கான ஆடியோவும் வெளியிடப்பட்டுள்ளது. மாநில தேர்தல் ஆணையம் மற்றும் தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மேடம் மேடம் வணக்கம்.
ஹலோ ஹலோ வணக்கம்.
நான் Nagarajan பேசுகிறேன் மேடம்.
ஆ சொல்லுங்கள்.
இல்லை தள்ள லெட்டர் கூப்பிடவே இல்லை மேடம். நான் வந்திருக்கேன் ஆஃபீஸுக்கு, அவர் எனக்கு வரல, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறார்.
ஆ இல்லை, அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்ப சொன்னாங்க, அனுப்பியாச்சு. நான் கன்சிடர் பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. வேறு எதுவும் ரிசீவ் இன்னும் வரல, வேறு கார்டு எதுவும் வரல, அத்தாரிட்டி லெட்ரு எதுவும் வரல. திரும்பி பேசியிருக்கேன், சொல்கிறேன்ட்டு இருக்காங்க.
மேடம் நே நான் வந்து நேற்று கலெக்டர்கிட்ட கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக ரெக்கார்டோட கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இன்றைக்கி காணாமல் அஞ்சு பேருக்கு வந்திருக்கு.
ம் ம்
எனக்கு அவர் வந்து அஞ்சு வருஷத்தில் ஆச்சு ஆர்என்ஐ இல்லாத பேப்பர் கொடுத்துருக்கீங்க. நான் ரெக்கார்டாகவே இப்போ கேட்குறேன், இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். தர முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் அதுக்கப்புறம் என்னுடைய வேலை பார்த்துருவேன்ல.
அவங்க
எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு?
அவங்க சர்டிஃபிகேட் ஸ்கேன் பண்ணி சர்டிஃபிகேட் வந்து ஸ்கேன் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க, அனுப்பியிருக்கேன். அவங்க பார்த்துட்டு சொல்கிறேன்ருக்காங்க. இது ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே சொன்னவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
மேடம் நான் இப்போ ஆறு வருஷமாக ஆறு தடவை நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாங்கியிருக்கேன் மேடம். நான் கொரோனா நிதி வாங்கியிருக்கேன். இது என்ன ரெக்கார்டு வேணும் உங்களுக்கு?
உங்களை ரெக்கார்டை அனுப்பிச்சாச்சு அனுப்பிச்சாச்சு. அவங்க கவுண்டிங் கன்சிடர் பண்ணுவாங்க, கன்சிடர் பண்ணி என்னன்னு சொல்கிறேன்ட்டு இருக்காங்க.
நேற்றே நீங்கள் நான் கவுண்டிங் தான் வேணாம்னு சொன்னேன்ல. நீங்களா ஒரு டிசைட் பண்ணி நீங்களா ஒரு ஆளுக்கு கொடுப்பீங்க, ஆர்என்ஐ இல்லாத பேப்பருக்கெல்லாம் கொடுப்பீங்க. நாங்கள் இருக்கிறதெல்லாம் கிறுக்குன்னு நினச்சிக்கிட்டீங்களா மேடம்? எனக்கு ஒன்றுமே புரியல மேடம். நேற்று நீங்கள் அவ்வளோ தூரம் ரெக்வஸ்ட் பண்ணி நான் சொன்னதால சரின்னு பேசாமல் எந்திரிச்சு போயிட்டேன்.
கார்டு
இல்லைன்னா நேற்று ஒரு முடிவு தெரியாமல் நான் எந்திரிச்சிருக்க மாட்டேன். நான் பப்ளிக் கிடையாது.
கார்டு நாங்கள் கொடுக்கறதில்ல, கார்டு நாங்கள் கொடுக்கறதில்ல. நீங்கள் ஒன்றும் சத்தம் போட வேண்டிய அவசியமும் இல்லை.
நீங்கள் எனக்கு அப்ரூவல் எழுதி அனுப்பல. நேற்று நைட்டு கலெக்டர் சொன்னதுக்காக அனுப்பியிருக்கீங்க. கலெக்டர் சொன்னதுக்கே நீங்கள் அனுப்பு, கலெக்டர்கிட்ட அப்ரூவல் வாங்காமல் நீங்கள் ஒரு கார்டை அனுப்புறீங்க. நீங்களா ஒரு டிசைட் பண்ணுறீங்க. அப்புறம் நீங்கள் கலெக்டரா அவர் கலெக்டரானுங்கிறது எனக்கு புரியல. இல்லை
அப்படியெல்லாம் கிடையாது. சென்னையிலேருந்து கொடுத்த லிஸ்ட்டுக்கு தான் கார்டு கொடுத்துருக்கோம், வேறு யாருக்கும் கொடுக்கல.
நீங்கள் கேள்வி நாங்கள் கொடுத்த தபாலை நீங்கள் அனுப்பி அனுப்பியிருக்கீங்களா?
நீங்கள் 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 யூகத்தில் நீங்களாக யூகம் பண்ணி பேசக்கூடாது.
இல்லைங்க, நீங்கள் தபால் நான் கொடுத்துருக்க தபாலை நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு அனுப்புனீங்களா? நூற்றி நாற்பது பேர் இருக்கும்.
உங்களோட உங்களோட ச உங்களோட ஆர்என்ஐயோடு அனுப்ப சொன்னாங்க, நேற்று அனுப்பிச்சாச்சு. அங்கேருந்து சொன்ன பிறகு தான் சொல்ல முடியும்.
மேடம், இது வந்து நேற்று நீங்க சொல்லியிருக்கணும் மேடம். சொல்ல முடிஞ்சா சொல்ல, அவர்கிட்ட என்ன பேசியிருப்பேன். கல ஒரு தேர் மாவட்ட தேர்தல் அதிகாரி ஓகே சொல்றாரு, நீங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
உங்கள் உங்கள்கிட்ட சொல்லி தான் உங்கள்கிட்ட சொல்லி தான் என்க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். உங்கள்கிட்ட சொல்லி தான் என்க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். உங்கள்கிட்ட சொல்லாமல் அனுப்பலையே.
இல்ல இல்ல,
உங்கள்கிட்ட சொல்லி உங்கள் கையில் வாங்கிட்டு தான் அனுப்பிச்சிருக்கோம். நீங்கள் தேவையில்லாமல் இங்கே வந்து சத்தம் போட வேண்டிய அவசியம் இல்லை.
நேற்று அவர் மாவட்ட தேர்தல் அதிகாரி, அவர்கிட்ட இல்லாத பவர் உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ
நீங்க டிசைட் பண்ணக்கூடிய அது அதிகாரத்தை பார்த்துருக்கீங்களா?
நீங்கள் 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 எங்கே வைக்க லெட்ரு வைக்கணுமோ வச்சுக்கோங்க.
உங்களை எவன் மதிக்க போறான்?
அதுக்கடுத்து
அதான் என்ன யார் மதிக்க போறாங்க? நீங்களே மதிக்கலையே, அப்புறம் யார் மதிக்க போறாங்க?
அதெல்லாம் ஒருத்தர், ஆனா நீங்க தான்
மதிப்பு இல்லாம தானே பேசுறீங்க.
இவர்கிட்ட கொடுக்காத,
அதெல்லாம் கிடையாது
யாரும் நாய் மாதிரி தானே பேசுறீங்க.
கொடுப்பா.
சார். நாங்க நான் இது வரைக்கும் உங்ககிட்ட ஒரு மரியாதை குறைவா எப்பவும் பேசுனது கிடையாது.
இல்ல அப்ப நீங்க அப்படிதான் சார் பேசுறீங்க. நாங்களும் இல்ல இப்பவும் அப்படிதானே சார் பேசுறீங்க.
அதெல்லாம் இல்ல இல்ல நீங்க மூணு தடவை நீங்க பண்ணும்போது அப்ப நீங்க ஏதோ ஒரு நோக்கத்துல செய்தீங்களோன்னு எனக்கு புரியுது.
அப்புறம் இது என்ன மரியாதை இல்லாம என்ன சார்? நான் பண்ணுனேன்னு நீங்க எப்படி உங்களால
அந்த பாவுச்சந்திரன் பையன் உங்களை பத்தி கண்ணா பண்ணான்னு போட்டாங்கன்னு வாட்ஸ்அப்ல வந்தது. அவன் என்கிட்ட இருபத்தஞ்சு வருஷமா என் கிளப்ல மெம்பரா இருக்கான். அவன் நம்பர் இருக்கு. என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாரு, சார் அவங்க உங்க குரூப்ல தான் என்னை பத்தி அசிங்கமா எழுதாங்க, நீங்க அவங்க டெலீட் பண்ணி விடுங்கன்னு. அடுத்த நிமிஷமே நான் பண்ணி விட்டேன். சரி, ஒரு நிர்வாகத்துல ஒரு பிஆர் அசிங்கமா எழுதக்கூடாதுன்னு சொல்லி அவன் சத்தம் போட்டு நான் எடுத்து கொடுத்தேன். மூணு நாள் கழிச்சு பார்க்க எனக்கு வேண்டிய ஆளை பூரா எடுத்தாரு.
ஆ சொடல.
என்ன சார் இது?
உங்களுக்கு வேண்டிய ஆள் யாருன்னு சொல்லுங்க. யாரு எழுதுங்க?
ஆமா ஆமா ஆமா, முடிச்சு பத்தியா?
கணேசன் கணேசன் ஒரு ரிப்போர்ட் இருக்கா தெரியுமா உங்களுக்கு?
யாரு
அவர் எத்தனை வருஷம், முப்பது வருஷம் ரிப்போர்ட்டர்
சார் என்னால
ஒரு நிமிஷம்,
சார்.
இது எடுத்து கொடுக்கல.
எந்த கணேசன் எந்த இதுன்னு சொல்லுங்க.
தின செய்தியில கே எஸ் கணேசன் ஒருத்தர் இருக்கார்.
ஆ சரி சரி, அங்கே சொடலை
எவ்வளவு இது அவ்வளவு பேரையும் கூப்பிட்டு
அவர் நம்ம கிளம்ப சேர்த்து விட்டோமே
இந்த இந்த சொடலை சொடலை கிட்ட பேசுகிறேன்.
எங்க சேர்ந்த நீங்க நீக்கி விட்டுட்டிய. நான் வந்து உங்கள்கிட்ட கேட்கும் போது ஐயோ அதுக்கு நம்ம வாட்ஸ்அப்ல சேர்றதுக்கு மிலிட்டரிக்காக சேர்த்தது மாதிரி சொல்லி பேசுதிய.
இந்த அந்த அவர் கொடுக்குறத கண்ணன்ட்ட பேசுகிறேன். வடிவேலு பேசு தெரியாதா?
அதுக்கு வேற பாத்தீங்கன்னா நாய் பேயெல்லாம் இருக்கு அதுல.
சரி, இந்த சொடலை சொடலை சொடலை
சார். ஆளாளுக்கு
என்ன சார்
சொடலை பாலுக்கு
ஒவ்வொரு டெசிஷன் எல்லாரோட
அப்படி சொல்லக்கூடாது சார்.
சேர்த்து வாங்கிட்டு போயிடலாம்.
இதுலையும்
சார் ஒருத்தனுக்கு நீங்க லெட்டர்
ப்ரெஷர் ஏறுது.
ஆ சரிண்ணா சரி.
கொடுத்து பஸ் பாஸ் கொடுத்து எல்லாம் பண்ணிருக்கேன், அவன் பேரு வாட்ஸ்அப்ல இருக்கணுமா வேண்டாமா? என்ன சார் நீங்க?
இவரு தான் தெரியும், தொடர் தான் தெரியும்.
ஆ கொடுங்க கொடுங்க, எல்லாம் வந்து ஒன்றா தான்.
நாங்கெல்லாம் இது வரைக்கும் பிரச்சனையே பண்ணல.
சரி,
திருநெல்வேலியில கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கும்போது நாங்க தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்துல இருந்து பஸ் பாஸ் வச்சிருக்கோம். நான் அவங்களுக்கெல்லாம் ரிப்போர்ட்.
நீங்க ஆனா எதையுமே பிஆரோட கேட்க மாட்டீங்க சார். எல்லாமே ஏபிஆரோட கேட்டு தான்.
நீங்க தான் இந்த அதிகாரமே நீங்க தான் பண்றீங்க. எல்லா சேட்டையும் நீங்க தான் சார் பண்றீங்க. எல்லா விதமான சேட்டையும் நீங்க தான் பண்றீங்க. நாங்க மனுஷனா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, எங்களை மனுஷனா இருக்க விட மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நீங்க எங்க என்னவா இருக்கீங்க?
அவ்வளவுதான்
இதுலயா? பிஹெச்ல இதுல.
சொல்லி கொடுத்துருக்கேன். ஐயோ இதையும் நீங்க காணலன்னு சொல்லிடாதீங்க, தரலன்னு சார் நான் அப்படி சொல்லுவேனா சார் இருக்காரு.
ஏபிஆர் வந்து எல்லா சேட்டையும் பண்ணுவாங்க.
இவர் இருக்காரு, அவர் இருக்காரு, நான் போட்டோ அவர்கிட்ட கொண்டு கொடுத்து கையெழுத்து போட்டிருக்கேன். அதுக்கு மேலே உங்க லெட்டர் இல்லை சார். சரி அனுப்பும்போது இல்லைன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ண முடியாதுன்னு மற்றவங்கெல்லாம் ஃபோன் பண்ணீங்களா? நான் ஒரு ரிப்போர்ட்ரு, எனக்கு எல்லா கார்டு கொடுத்துருக்கேன், எல்லாம் ரிப்போர்ட், இத்தனை பேர் உயிரோட இருக்காங்க, உங்கள்கிட்ட லிஸ்ட் இருக்குல்ல, ஏ ஒரு லெட்டர் வரல என்ன கேட்கணுங்களா? என்ன சார் எங்களால பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நாங்கள் நினைப்போம். நீங்க எங்களை வம்புக்கு பிரச்சனைக்கு இழுத்தேன்னா நாங்கள் பொறுப்பு இல்லை, அவ்வளோதான்.
எனக்கு முத்துப்பாண்டி.
இல்லை நான் ரிப்போர்ட் இல்லைன்னு சொல்லிடுங்க. இல்லை சார் நீங்கள் ரிப்போர்ட் மாதிரி எங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க. ஆஃபீஸ்ல இருந்து லெட்டர் வாங்கி கொடுத்துருக்கோம், பஸ் பாஸ் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மேலேயும் அவனோட பேரை வாட்ஸ்அப்ல இருந்து நீக்குதுன்னா அப்போ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் போக அப்படிதானே? என்ன சார் இது? நீங்க கவர்மெண்ட்ல வேலை வாங்கிய அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலை பாருங்க, அவ்வளவுதான்.
நான் நாளைக்கு மத்தியானம் நூறு பேரையும் திரட்டி உங்களுக்கு எதிராக என்னால முடியும்.
டோட்டல் சீட்லாம் கிடையாது.
நாங்க அப்படிலாம் போகக்கூடாது. என்கிட்ட வந்து எல்லாரும் சொல்லலாம், நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க, என்ன அல்சேட்டியம்லாம் உள்ள இருந்து பண்ணுவீங்கன்னு என்கிட்ட எல்லாரும் சொல்லலாம். எல்லாம் நான் இல்லையே, அட விடியா, எல்லா பக்கமே இருக்கும், விடு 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 நான் சொல்லி கடைசியில் எங்க தலையிலே கை வைக்கிய. இல்லை சார், கஷ்டமா இருக்கு சார். நாங்கள் என்ன பாருங்க, இவ்வளோ காணும், இவ்வளோ தொண்ணூத்தி ஆறுல இருந்து இது வரைக்கும் எனக்கு எலெக்ஷனுக்கு அவ்வளோ கலெக்டர் அவ்வளோ பிஆர் கொடுத்துடலாம். இவர் மட்டும் வந்து நான் மனுஷன் இல்லைன்னா நான் எனக்கு எப்படி இருக்கும்? எல்லாம் இப்படி கொடுக்கும் போது இருக்கேனா சார்? பாருங்க, சார் கஷ்டமா இருக்கும் சார்.